ஹே ப்ரோ, இது வில்வம் தமிழ் பாட்காஸ்ட். அன்புடையீர், இன்று நாம் கேட்கப் போகிறோம் ஒரு நகரத்தின் வரலாறு அல்ல, ஒரு கோவிலின் கதை அல்ல. அது 5 நூற்றாண்டுகளாக ஒரு தேசத்தின் இதயத்தில் எரிந்து கொண்டிருக்கும் நம்பிக்கையின் தீபம். இது அயோத்தி ராமரின் பிறப்பிடத்தின் கதை. இது நம்பிக்கை, நீதி, வரலாறு, ஆன்மீகம் அவற்றின் சங்கமமாகிய ஸ்ரீ ராம ஜென்ம பூமியின் முழு பயணம். நாம் இப்போது புனித யாத்திரையை தொடங்குகிறோம். அயோத்தி, இந்த வார்த்தையே பக்தர்களின் உள்ளத்தில் அமைதியாக ஒரு சக்தியை எழுப்புகிறது. பண்டைய இந்து ஸ்மிருதிகளில் இதை பிரம்மாவின் மனதில் உருவான நகரம் என்று குறிப்பிடுகின்றனர். சப்தபுரிகள் அமர்நாத், வாரணாசி, காஞ்சி, அயோத்தி, மாதுரா, உஜ்ஜைன், துவாரகை இவைகளில் அயோத்தி தெய்வீகத்தால் ஒளிரும் தலம். ராமாயணத்தில் வால்மீகி முனிவர் எழுதிய வரிகளில் ராமர் அயோத்தியில் பிறந்தது ஒரு தெய்வீக நிகழ்வு என விவரிக்கப்படுகிறது. இங்கு ராமரின் பிறப்பிடம் ராம ஜென்ம பூமி, தாயின் மடியை விட புனிதமானது இராமரின் மடியான இந்த மண் என்று பக்தர்கள் நம்பினார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே இதில் குட்டி ராமரின் ராம் லல்லா கோவில் இருந்ததாக நாடோடி இலக்கியங்களும் பாடல்களும் குறிப்பிடுகின்றன. இந்த இடம் அயோத்தியில் வாழ்ந்த இந்துக்களின் ஆன்மீக ஆதாரமாக இருந்தது. இந்த உலகில் பல நகரங்கள் உண்டு. ஆனால் ஒரே ஒரு நகரத்தின் பெயர் கேட்கும் போதே உள்ளம் நடுங்கும், கண்கள் ஈரமாகும், மனசு அமைதியாகும். அது அயோத்தி. அயோத்தியின் கதை என்பது ஒரு நகர வரலாறு அல்ல, ஒரு கோவிலின் வரலாறும் அல்ல. இது பக்தி, அரசியல், நீதிமுறை, தியாகம், உணர்ச்சி இவையெல்லாம் சேர்ந்து எழுதிய நூற்றாண்டுகளின் இனிமை இரக்கம் கலந்த காவியம். நாம் இப்போது 1528 இல் ஏற்பட்ட ஒன்றிலிருந்து 2025 வரை 493 ஆண்டுகளின் பயணத்தில் செல்கிறோம். இது ஒரு புனித பூமியின் கதை. இது ஒரு கோரிக்கை, ஒரு போராட்டம், ஒரு நம்பிக்கை, ஒரு பிறப்பு. கோசல தேசத்தின் தலைநகரம் அயோத்தி உலகில் புகழ்பெற்ற ஒரு புனித நகரம். அந்த நகரை ரகுவம்சத்தைச் சேர்ந்த இராஜா தசரதர் ஆட்சி செய்தார். தசரதருக்கு 3 மனைவி, 1 கௌசல்யை, 2 கைகேயி, 3 சுமித்ரை. அவர்கள் அனைவரும் தர்மத்தில், அன்பில், பக்தியில் உயர்ந்தவர்கள். ஆனால் அரசருக்கு ஒரு பெரிய துயரம், குழந்தை இல்லை. அவருடைய வயது முதிர்ந்து அரசத்திற்கு வாரிசு இல்லாததால் மனத்தில் கவலை பெருகியது. வசிஷ்ட முனிவர் அறிவுரையின்படி தசரதர் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாகம் முடிந்ததும் அக்னி தேவன் ஒருவர் வாசலில் தோன்றினார். அவர் தசரதருக்கு தெய்வீக பாயசம் நிறைந்த பாத்திரத்தை கொடுத்து கூறினார், அரசா, இந்த பாயசத்தை உங்கள் மனைவிகளுக்கு கொடுங்கள். அவர்களால் தெய்வீக புத்திரர்கள் பிறப்பார்கள். தசரதர் பாயசத்தை 3 மனைவிகளுக்கும் பகிர்ந்தார். இதற்கு பிறகு சிறிது காலத்தில் கௌசல்யைக்கு ஸ்ரீராமர், கைகேயிக்கு பரதன், சுமித்ரைக்கு இரட்டை குழந்தைகள் லட்சுமணன், சதுருக்னன். அவ்வாறு 4 தெய்வீக மகன்கள் ரகுவம்சத்தில் பிறந்தனர்.
இராமரின் பிறப்பு சைத்திர மாதம் புதன்கிழமை புனர்பூசம் நட்சத்திரம் மதிய நேரத்தில் நிகழ்ந்தது. அயோத்தியில் யாகசாலையின் மணம் நகரம் முழுவதும் பரவியது. தெய்வங்கள் வானத்தில் இருந்து மல்லிகைப்பூ பொழிந்ததாக கூறப்படுகிறது. மக்கள் சந்தோஷத்தில் திளைத்தனர். அரண்மனையில் வேத மந்திரங்கள் ஒலித்தன. இவ்வாறு மகாவிஷ்ணு மனிதராக தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக அயோத்தியில் ராம் என்ற பெயரில் அவதரித்தார். அவர் பிறந்த அந்த புனித தலம் இன்று அயோத்தி ராம ஜன்ம பூமி என்று உலகம் முழுவதும் வணங்கப்படுகிறது. அதுவும் அவ்வளவு எளிதாக நடக்கவில்லை. இதற்கு நாம் இந்திய வரலாற்றை சற்று திரும்பி பார்க்க வேண்டியுள்ளது. 1506இல் இந்தியாவில் முகலாயர் பேரரசை நிறுவிய பாபர் அரசன் 1828 இல் அவரின் சேனாதிபதி மிர்பாகி அயோத்தியாவில் ஒரு பெரிய மசூதி கட்டினார். இது பின்னர் பாபரி மசூதி என்று அழைக்கப்பட்டது. சில இந்து மரபுகள் கூறுவது, மிர்பாகி மசூதி கட்டிய இடத்தில் முன்பு ஒரு பழமையான ராமர் கோவில் இருந்ததாகவும், அது இடிக்கப்பட்டு மசூதி கட்டப்பட்டது என்றும். ஆனால் முகலாயர் காலத்தில் இதற்கான நேரடி ஆவணங்கள் இல்லை. ஆனாலும் மக்களின் நம்பிக்கை பல நூற்றாண்டுகளாக நிலைத்திருந்தது. 1853 முதல் 1949 முதல் மோதல்கள். 1853இல் இந்துக்கள் முஸ்லிம்கள் இடையே முதன் முதலாக இந்த இடத்தை பற்றிய சச்சரவு தொடங்கியது. 1828 இல் பாபர் மசூதி கட்டப்பட்ட பின் பல்வேறு நூற்றாண்டுகளில் இந்துக்கள் அங்கு பூஜை செய்ய விரும்பினர். ஆனால் அதற்கான அனுமதி இல்லை. 1850 ஆம் ஆண்டு முதல் முறையாக சர்ச்சை வெடித்தது. மசூதி இருந்தாலும் அதன் வெளிப்புறத்தில் இந்துக்கள் ராமர் பிறந்த இடம் என நம்பி வழிபடத் தொடங்கினர். பிரிட்டிஷ் அரசு கவலைப்பட்டு மசூதிக்குள் முஸ்லிம்கள், வெளியில் இந்துக்கள் என்று ஒரு இடைக்கால தீர்வு செய்தது. ஆனால் இது ஆரம்பம் மட்டுமே. இணைந்து வாழ முடியாத ஒரு வரலாற்று வேதி சேர்ந்தது. 1885இல் ரகுபீர் தாஸ் என்ற சந்நியாசி மசூதிக்கு அடுத்துள்ள தளம்தான் ராம ஜென்மபூமி என்று கூறி அங்கு ஒரு சிறிய ராமர் கோவில் கட்ட அனுமதி கேட்டு நீதிமன்றத்தை நாடினார். நீதிமன்றம் என்ன சொன்னது தெரியுமா? சமாதானம் குலையும், எனவே அனுமதி இல்லை. சந்நியாசியின் மனம் உடைந்தது. ஆனால் அவரது மனக்குறையை பக்தி உலகம் தனது இதயத்தில் பதித்தது. இதுதான் அயோத்தி வரலாற்றின் மிக மர்மமான, மிக உணர்ச்சிகரமான தருணம். 22 டிசம்பர் 1949 நள்ளிரவு. அயோத்தியில் திடீர் ஓட்டம். மக்கள் கூச்சலிடுகிறார்கள். ராம் லல்லா, ராம் லல்லா கோயிலில் தோன்றிவிட்டார். ஆம், மசூதியின் உட்புற சன்னதியில் குட்டி ராமரின் முதல்வராத சிலை அதிசயமாக தோன்றியதாக கூறப்பட்டது. எப்படி வந்தது? யார் வைத்தது? இந்த கேள்விகளுக்கு பல பதில்கள் இருக்கலாம். ஆனால் பக்தர்களுக்கு அது பதில் தேவையில்லாத விஷயம். அது ராமரின் தெய்வீக சங்கு முழக்கம். சிலையை அகற்ற முடியாத நிலை ஏற்பட்டது. பிரிட்டிஷ் அரசு அந்த இடத்தை டிஸ்பியூட்டட் ஏரியா என அறிவித்து பூட்டி வைக்க வேண்டிய சூழல் வந்தது. ஆனால் சிலையை அகற்றவில்லை. ராம்லல்லா அங்கேயே இருந்தார். அது ராமர் மீண்டும் தனது நிலத்தில் நிற்கும் முதல் அடிமெட்டு. 1949 முதல் 1980 வரை வழக்குகள், அரசியல் விவாதங்கள் நடந்தாலும் அது தேசிய உணர்வாக மாறவில்லை. 1980களில் விஸ்வ இந்து பரிஷத், VHP, Rashtriya Swayamsevak Sangh RSS, பின்னர் பாஜக ஒரு மிகப்பெரிய ஆன்மீக மக்கள் இயக்கத்தை தொடங்கின. ராமர் பிறப்பிடத்தில் ராமர் கோவில் கட்ட வேண்டும் என்று இந்தியா முழுவதும் இலட்சக்கணக்கான பக்தர்களை எழுப்பும் அசைவாக இது மாறியது. 1989 ராம ஜென்ம பூமி அருகே அடிக்கல் நாட்டப்பட்டது. ராமநாமம் முழங்கிய அந்த நாள் ராமர் கோவில் கனவு இதயம் துடிக்கும் அளவு நெருங்கிய காலம். பாஜக தலைவர் எல்.கே. அத்வானி குஜராத் சோம்நாத் கோவிலில் இருந்து அயோத்தியை நோக்கி மிகப்பெரிய ரத யாத்திரை தொடங்கினார். நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் பக்தர்களின் குரல், ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். இந்த இயக்கம் இந்தியாவின் அரசியல் சமூக வரலாற்றின் மிகப்பெரிய மக்களின் இயக்கமாக மாறியது. இது வரலாற்றின் 180 டிகிரி திருப்பம். இந்திய வரலாற்றை இரண்டு பகுதிகளில் பிரிக்கும் நாள். 6 டிசம்பர் 1992 அயோத்தியின் ராம ஜென்மபூமி அருகே ஏறத்தாழ 1,50,000 கரசேவர்கள் கூடியிருந்தார்கள். ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம் ஜெயம் என்று முழக்கங்கள். பெரிய மகா பிரளய குரலாக இந்த கோஷம் எழுந்தது. கூட்டம் ஆவேசமடைந்து பாபர் மசூதி தரைமட்டமாக்கப்பட்டது. இந்திய முழுவதும் பெரிய கலவரங்கள். ஆனால் ராம ஜென்மபூமி தளத்தில் இருந்து மசூதி அகற்றப்பட்டதால் ராமர் கோவில் கனவு தடையற்ற பாதை ஒன்றை பெற்றது. இதன் பின்னர் இந்திய நீதிமன்றங்கள், தொல்லியல் துறை, அரசியல் துறைகளில் பெரிய விவாதங்கள் தொடங்கின. இதுவே பார்ட் 2 முடிவடைந்தது. பார்ட் 3 அடுத்தது. 2003 ASI report, 2010 உயர் நீதிமன்றம், 2019 உச்ச நீதிமன்றம், 2020 முதல் 2024 வரை ராமர் கோவில் கட்டுமானம், 22 ஜனவரி 2024 ராம் லல்லா பிரதிஷ்டை. 22 ஜனவரி 2024 அன்று ராம் மாண்டிரின் கருவறையில் ராம்லாலா என்ற பிள்ளை ராமரின் சிலையை சங்கீதம், வேத மந்திரம் மற்றும் சிறப்பு பூஜைகளின் மூலம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வு 400 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட காலம் போராட்டம், சட்ட வழக்குகள் மற்றும் மத புத்தகம் மோதல்களின் பின்னர் வந்தது. ஆகையால் இது ஒரு புதிய தொடக்கம். சிலை பிரதிஷ்டை என்பது தெய்வம் காரியமாக இருக்கத் தொடங்க என்று மதிக்கப்படும் மகத்தான வழிபாட்டு முறை. அதனால் இந்த முறை கோயில் வழிமுறை மட்டுமல்ல, அதற்கான சாதாரண மக்களின் விசுவாசம், உணர்ச்சி மற்றும் உண்மை அன்பையும் மீட்டெடுத்தது. மேலும் 2025 நவம்பர் 25 அன்று ஸ்ரீ ராம் ஜன்மபூமி தீர்த் க்ஷேத்ரா ட்ரஸ்ட் சார்பில் இந்திய பிரதமர் அந்த கோயிலின் சிகரத்தில் கொடியை ஏற்றி முழு பணிகளை நிறைவு செய்து வைத்தார். இந்த பிரதிஷ்டை பக்தர்களுக்கான மனசாந்திக்கும் ஆன்மீக ஆத்மார்த்தத்துக்கும் ஒரு முக்கிய தருணம். சமூக என்ற அரசியல் கடந்த ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையிலான போராட்டங்கள், வழக்குகள், அரசியல் போராட்டங்கள், பிரிவுபட்ட கருத்துக்கள் ஆகியவற்றின் பின்னர் இந்த முன்னேற்றம் நாட்டின் மத மற்றும் சமுதாய நிலைப்பாட்டையும் புதிய வளர்ச்சிக்கான ஒரு சின்னமாகவும் பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் இருக்கும் தர்மத்தின் தேடலை நினைவூட்டும் ஒரு புனித பாதை. இன்றைய பயணத்தின் முடிவில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல ஆசைப்படுகின்றேன்: ஜெய் ஸ்ரீராம். மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.